அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பாருங்கள், நான் வந்து மசாலா பொரிச்ச முட்டை செஞ்சுருக்கிறேங்க. குழம்பு செஞ்சுருக்கிறேன். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. எனக்கு தேங்காய் வந்து 4 கீற்று நான் வந்து மிக்சியில் அரைச்சிக்கிறேன், போட்டுக்கிறேன். சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போட்டுக்கிறேன். பொட்டுக்கடலை ஒரு மேஜை கண்டி வச்சுருக்கேங்க. முந்திரி 2 வச்சுருக்கேன். அதுபோல் பூண்டு 2 பல் வச்சுருக்கேன். பச்சை மிளகா ஒன்று உடச்சி போட்டுக்கிறேன். பல்லாரி வெங்காயம் ஒன்று போட்டுக்கிறேன். தண்ணி ஊற்றாமல் இதை மொத்தம் அரைச்சிட்டு வந்துடலாம். உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இந்த பாருங்க, இப்போ தான் அரைச்சிட்டு வந்திருக்கேன். இப்போ வந்து அது மேலே நான் முட்டை உடச்சி ஊற்றிக்கிறேன். மசாலா பாருங்கள், மஞ்சத்தூள் அரை ஸ்பூனு, மிளகுத்தூள் அரை ஸ்பூன், ஜீரகத்தூள் அரை ஸ்பூனு, கரம் மசாலா தூள் அரை ஸ்பூனு, மல்லித்தூள் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கிறேங்க. மல்லித்தூள் கொஞ்சம் கூட சேர்த்துருக்குறேன். இதையும் சேர்த்து பையனாக அரைச்சிட்டு வந்துடுவோம். பாருங்கள், கொஞ்சம் கூட தண்ணியும் சேர்த்துக்கல. முட்டையும் வெங்காயம் இருக்கிறதுனால நான் தண்ணி சேர்த்துக்கல. ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துருக்கேன் பாருங்கள், இப்படி தான் இருக்கணும். இப்போ எடுத்து வச்சுக்கிட்டலாம். இப்போ குழம்பு தாளிச்சுக்கிட்டலாம். மொதல் சட்டியில் ஆயில் சேர்த்துக்கிறேன். ஆயில் சூடானதான் நான் கறி வடகம் போட்டுக்கிறேங்க. தாளிப்பு வடகம் இருக்குல்ல, அதை போட்டுக்கிறேன். கருவேப்பிலை போட்டுக்கிறேன். தாளிப்பு வடகம் இல்லாதவங்க முழு ஜீரகம், முழு மிளகு, சாரி முழு ஜீரகம், வெந்தயம், கடுகு சேர்த்துக்கோங்க. கறி வடத்துலேயே எல்லாமே இருக்கும் எனக்கு, அதனால் அதை சேர்த்துக்கல. ஒரு பல்லாரி வெங்காயம், தக்காளி 2 அரைச்சிட்டு வந்துருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கிறேன். நல்லா வதக்கிக்கலாம். மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். நல்லா வதங்கிடுச்சு. புளி தண்ணி பாருங்கள், ஒரு மீடியம் சைஸ் எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி எடுத்து ஊற வச்சு நான் கரைச்சி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன்.
இதுக்கு மசாலா பார்த்துடலாம். மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் போடுறேன். மல்லித்தூள் 3 மேஜக்கரண்டி சேர்த்துக்கிறேங்க. மிளகுத்தூள் ஒரு ஸ்பூன் போடுறேன். ஜீரகத்தூள் ஒரு ஸ்பூனு, கரம் மசாலா தூள் அரை டீஸ்பூன் போட்டிருக்கேன். தேங்காய் அரை மூடி ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கிறேன். உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கலாம். மசாலா பொரிச்ச மசாலா இந்த மாதிரி மசாலா முட்டை ரொம்ப சூப்பராக இருக்குங்க. குழம்புல போட்டு சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா கொதிக்கட்டோங்க. நல்லா கொதித்து வந்த பிறகு தான் நம்ம முட்டையை சேர்த்துக்கணும். இதில் மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டும். நல்லா கொதி வந்துருச்சு. அப்படி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து முட்டையை பொரிச்சிடலாம். முட்டை சட்டி அடுப்பில் வச்சுருக்கேன். நல்லா ஆயில் சேர்த்துக்கிறேன். நம்ம ரெடி பண்ணி வச்சு அரைச்சி வச்சுருக்கிற முட்டை மசாலாவை இதில் சேர்த்துக்கலாம். அப்படியே மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் வேகட்டுங்க. அது திருப்பி போடணும். இப்போ இந்த முட்டையெல்லாம் திருப்பி ஒன்று திருப்பி போட்டு ஒரு 2 நிமிஷம் வேகணும்.
திருப்பி மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் இருக்கட்டுங்க. வந்து ரெடி ஆகிடுச்சுங்க முட்டை. அது வந்து நம்ம தயார் பண்ணி வச்சுருக்க குழம்புல போட்டுக்கலாம். நல்லா ஊறணுங்க, ஒரு 10 நிமிஷம் ஊறணுங்க அந்த குழம்புலையே. அப்போ தான் எடுத்து குழம்பும் சாப்பிட்டா முட்டையை சாப்பிட்டா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இதேமாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், திரும்ப திரும்ப செய்வீங்க. முட்டை அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வெறும் முட்டையே எடுத்து சாப்பிட்லாம், அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். நான் போகிற வழி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு. எனக்கு சேனலை பார்த்துக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. Thanks for வாட்சிங்.